Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பீர். ஸோ இவர் வந்து பாருங்க பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவரோட அனைத்து நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பீருக்கு வந்து விஷ் பண்றாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday beer. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சமீரா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா அண்ட் சுரேஷ், ரஞ்சித், செல்வி அண்ட் மேரி, நவீரா மற்றும் ஜஃபி, சர்ஜன் மற்றும் பரமு, சோபனா அண்ட் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் மற்றும் சமீரா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ சமீராக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Sameera. Next யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு நாராயணன், திருமதி பிருந்தா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அப்பா திரு ரங்கநாதன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க பிரதர் துரை அவர்கள் சார்பாக அண்ட் நிவின் கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக and best wishes for Raja, Rakesh, Lokesh மற்றும் தாரணி ஸ்ரீ அண்ட் நிதிஷா ஸ்ரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy anniversary. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திவாகர். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது டைம் இல்ல காய்ஸ் அண்ட் புகழ், தமிழ் அண்ட் தீபன் மற்றும் மாரி அண்ட் சிவகுமார், சக்தி, ரோசன், சரோ, சதீஷ், பெரியசாமி மற்றும் அனைத்து நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Diwakar. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விஜய். சிவரந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சிவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா மற்றும் அவங்க மனைவி, குழந்தைகள் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சாந்தனூர்ல இருந்து திரு பிரபு அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி ஏர்போர்ட் சுரேஷ் அவர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜஸ்வந்த் ராஜ். சிவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் அணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மௌனிகா, கார்த்திகா மற்றும் மது, ஸ்வீதி அண்ட் ரசந்தியா, நிகழ் மற்றும் ஸ்ரீதா, ஜெய் பிரகாஷ் மற்றும் ஜோ மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.